Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அதே போல் கல்வியியல் கல்லூரிகளில் பணிபுரிவதற்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியாகி, அதே போல் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்றது தற்போது நடைபெற்று வந்துகிட்ருக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா 2009 ஆண்டுக்கு முன்னாடி எம்ஃபில் முடித்தவர்கள் ஸோ இந்த நெட் தேர்வு எழுதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதுன்றதை already UGC university grant commission தெரிவித்திருக்காங்க. ஸோ அவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நெட் தேர்வு எழுதுலேருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. 2009 ஜூலை 10க்கு முன்னாடி எம்ஃபில் பட்டத்தை முடித்தவர்களுக்கு. ஸோ அதே போல் தான் பார்த்திங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஜாப்லேயுமே அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்படும்ன்றதை வந்து தெரிவிச்சிருந்த நிலையில், ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதை வந்து உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இந்த எம்ஃபில் பட்டம் படித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாத சூழ்நிலை தான் தற்போது இருக்குது. ஸோ இந்த நிலையில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு ஸோ இது மாதிரி எம்ஃபில் பட்டம் பெற்ற அனைத்து விண்ணப்பதாரர்களும் இந்த உதவி பேராசிரியர் பணியிடங்கள் விண்ணப்பிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கைன்றது வெளியாகிருக்கு. தற்போது 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியாகிருக்கும் நிலையில் 2009க்கு முன்னர் எம்ஃபில் முடித்தவர்களையும் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும்ன்றது தான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்குது. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 2009க்கு முன்னாடி எம்ஃபில் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் இருக்கிறதால ஸோ அவர்களுக்கும் இந்த தேர்வு எழுத வாய்ப்பு வழங்க வேண்டும்ன்றது தான் தற்போது கோரிக்கை எழுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் உடனுக்குடன் கொடுத்துட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.